வெல்கம் டூ குட்டி டிவி நாம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா உயிர் எழுத்துக்கள் பண்ணிருந்தேன் அடுத்து ஒன்று வாங்க வீடியோக்குள்ளே போகல அப்பா ஆ I E T U Ulagam U Udal Ye Yeli Ayah! -ya. Bo! Ortegam! Bo! Boonai! Au! Au dadah! அடுத்ததா பார்க்க போறது உயிர்மை எழுத்துக்கள் வாங்க பார்க்கலாம் சட்டை Tabalai Na Nari Pa Pafu Ma Maram Ya Uyai

அடுத்ததா பார்க்க போறது மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு வாங்க பார்க்கலாம் இக்கு சக்காளி இங்கு சிங்கம் எல்மிச்சை இஞ்சி இஞ்சி இட்டு பட்டம் என் கண்கள் இத்து நட்டை இந்து பந்து இப்பு கப்பல் இம்மு பம்மரம் ஈ காய்கரிகள் யம்

Like, share, subscribe. Thank you for watching.